ஆண்டவரே, எல்லா இனத்தவரும் உமக்கு ஊழியம் செய்வார்கள். ஆண்டவரே, எல்லா இனத்தவரும் உமக்கு ஊழியம் செய்வார்கள். கடவுளே, அரசருக்கு உமது நீதி தீர்ப்பை வழங்கும் ஆற்றலை அளியும். அரச மைந்தரிடம் உமது நீதி விளங்கச் செய்யும். அவரும் மக்களை நீதியோடு ஆள்வாராக. உம்முடையவரான எளியோருக்கு நீதி தீர்ப்பு வழங்குவாராக. ஆண்டவரே, எல்லா இனத்தவரும் உமக்கு ஊழியம் செய்வார்கள். ஆண்டவரே, எல்லா இனத்தவரும் உமக்கு ஊழியம் செய்வார்கள். மலைகள் மக்களுக்கு சமாதானத்தை கொடுக்கட்டும். குன்றுகள் நீதியை விளைவிக்கட்டும். எளியோரின் மக்களுக்கு அவர் நீதி வழங்குவாராக. ஏழைகளின் பிள்ளைகளை காப்பாராக. அவர் காலத்தில் நீதி தழைத்தோங்குவதாக. நிலா உள்ள வரையில் மிகுந்த சமாதானம் நிலவுவதாக. ஒரு கடலிலிருந்து அடுத்த கடல் வரைக்கும் அவர் ஆட்சி செலுத்துவார். பேராற்றிலிருந்து உலகின் எல்லை வரைக்கும் அவர் அரசாள்வார். ஆண்டவரே, எல்லா இனத்தவரும் உமக்கு ஊழியம் செய்வார்கள். ஆண்டவரே, எல்லா இனத்தவரும் உமக்கு ஊழியம் செய்வார்கள்.
இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள எனது அன்பு சகோதரிகளே, சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் அற்புத நாமத்திலே வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய திருப்பாடலை பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால் ஒரே பெயரை இரண்டு முறை சொல்ல வேண்டும். ஏன் இரண்டு முறை சொல்ல வேண்டும் என்று சொல்லி பார்க்கிற பொழுது, சாலமோனுடைய திருப்பாடல் சாலமோனுக்காக எழுதப்பட்ட திருப்பாடல் என்று சொல்லலாம். சாலமோனால் எழுதப்பட்டது, சாலமோனுக்காக எழுதப்பட்டது, அல்லது தாவீது அரசருக்காக எழுதப்பட்டது, இயேசு கிறிஸ்துவுக்காக எழுதப்பட்டது என்று எப்படி வேணாலும் சொல்லலாம். ஏன்னா என்று சொன்னால், நாம் யாரை நினைவில் வைத்து கொண்டு படிக்கிறோமோ அவர்களுடைய அரசாட்சி நமக்கு தெளிவாக வரும். நான் தாவீது அரசரையும் அவருடைய ஆட்சியையும் நினைத்து இந்த பின்னணியை படிக்கிற பொழுது, பாடலை படிக்கிற பொழுது மிக அருமையாக தாவீதை பற்றி சொல்லுகிற ஒரு பாடலாக இருக்கும். ஒருவேளை இன்னும் ஒரு சில வார்த்தைகளை வைத்து பார்க்கிற பொழுது சாலமோனுடைய ஆட்சியை நான் நினைவில் வைத்துக்கொண்டு, சாலமோனை நினைவில் வைத்துக்கொண்டு படித்தேன் என்று சொன்னால் சாலமோனுடைய அரசாட்சி எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்பது நமக்கு தெளிவாக பொருந்தும். இன்னும் ஒரு படி மேலே நான் ஒரு கிறிஸ்தவனாக, கத்தோலிக்கனாக இயேசு கிறிஸ்துவை மட்டுமே நான் மனதில் வைத்துக்கொண்டு படிக்கிறேன் என்று சொன்னால் கண்டிப்பாக இந்த இயேசு கிறிஸ்துவுடைய அரசாட்சி என்பதை நாம் எந்த அளவுக்கு படித்து கேட்டு தெரிந்து வைத்திருக்கிறோமோ அத்தனையுமே நம்முடைய நினைவுக்கு வரும். அப்படின்னு சொன்னால் இந்த ஆட்சி எப்படிப்பட்ட ஆட்சியாக இருக்கிறது? இது வரவிருக்கும் ஆட்சியாக இருக்கலாம், நிகழ்ந்து கொண்டிருக்கிற ஆட்சியாக இருக்கலாம், அல்லது முடிந்து போன ஆட்சிகளாக இருக்கலாம், எதில் வேணாலும் இருக்கலாம். ஆனால் இந்த ஆட்சி எப்படிப்பட்ட ஆட்சின்னு சொன்னால் மெஸ்ஸியாவினுடைய அரசை காண்கிற ஒரு ஆட்சி. மெஸ்ஸியாவுடைய அரசு என்று ஏன் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அது ஒரு சிறந்த அரசாட்சியாக இருக்கிறது. அவருடைய சிறப்பு அந்த அளவுக்கு இருக்கிறது. கடவுளுக்காக அவர் பணி செய்கிறார், அரசாட்சி செய்கிறார் என்று சொன்னால் கடவுளுடைய எல்லா திட்டங்களையும் அவர் வெளிப்படுத்துவார். அவருக்கு மக்கள் தலைபணிகிறார்கள். ஏன் மக்கள் அரசனுக்கு தலைபணிய வேண்டும் என்று சொல்லி பார்க்கிற பொழுது அமைதி, அன்பு இந்த இரண்டுமே அந்த ஆட்சியிலே இருக்கும். இந்த இரண்டு வார்த்தைகளை சொன்ன உடனேயே நம் நினைவுக்கு வருவது இயேசு கிறிஸ்துவாக இருப்பார் கண்டிப்பாக. என்று சொன்னால் அவர் அமைதியின் அரசர், அன்பின் அரசர். எனவேதான் இந்த இயேசு கிறிஸ்துவை இது பிரதிபலிக்கிற ஒரு திருப்பாடலாக இருக்கிறது என்று நான் சொல்கிறேன். இந்த பாடலை ஏன் அவர்கள் பாடினார்கள் என்று சொல்லி பார்க்கிற பொழுது கண்டிப்பாக ஒரு அரசனுடைய முடிசூட்டு விழாவின் பொழுது பாடப்பட்ட ஒரு பாடலாக இருக்க வேண்டும். ஒருவேளை ஒவ்வொரு ஆண்டும் உடைய முடிசூட்டு விழாவை நினைவுபடுத்துகிற பொழுது ஒரு பாடுகிற ஒரு பாடலாக இருக்க வேண்டும். இன்னும் ஒரு படி மேலே சென்று சொல்ல வேண்டும் என்று சொன்னால் புத்தாண்டின் பொழுது ஒரு பாடுகிற ஒரு பாடலாக இது கண்டிப்பாக இருந்திருக்க வேண்டும். ஏன் இந்த நாட்களில் இது பாடப்பட்டது என்று சொன்னால் இறைவனுக்காக யார் ஆட்சி செய்கிறாரோ அவரை பற்றி, அவருடைய ஆட்சியை பற்றி அது எப்படி இருக்கிறது என்று சொல்லுகிற ஒரு அரசாட்சியாக இருக்கிறது. எனவேதான் இது நேர்மையான தீர்ப்பு என்கிற வார்த்தை வருகிறது. இந்த நேர்மையான தீர்ப்பு என்கிற இந்த வார்த்தையை கேட்ட உடனேயே கண்டிப்பாக சாலமோன் அரசர் நமக்கு நினைவுக்கு வருவார். அவரை பற்றி நாம் கேட்டதெல்லாமே நமக்கு நினைவுக்கு வரும். சாலமோனுக்காக அந்த ஞானத்தை கடவுள் கொடுத்தார். அந்த அரசாட்சியை அவர் நேர்மையான தீர்ப்புகளால் வெளிப்படுத்தி அந்த மக்களை அவர் அரசாட்சி செய்தார். அரசு அவருக்கு உரிமை சொத்தாக இருந்தது. தலைமுறை தலைமுறையாக அந்த அரச வழிமரபிலே வருகிறவர்களுக்கு அது உரிமை சொத்து. தந்தைக்கு பின் மகன், அவருக்கு பின் அவருடைய மகன் என்று சொல்லி அரஸ் அரியணை ஏறி அரசாட்சி செய்து நீதியை நிலைநாட்டுகிற ஒரு அரசனாக, குடும்பமாக அது இருந்திருக்க வேண்டும். அதுதான் அந்த இஸ்ரேல் மக்களை பொறுத்தவரை அது நிலைத்திருந்ததாக இருந்தது. தாவீது, தாவீதுக்கு அடுத்தது சாலமோன், அவருடைய மகன் ரெகொபெயாம் என்று சொல்லி தலைமுறையாக அந்த அரச வழிமரபிலே இயேசு கிறிஸ்து தாவீதின் வழிமரபிலே தோன்றி அரசாட்சி செய்து கொண்டிருக்கிறார் என்பது நிதர்சனமான உண்மை. அப்படின்ற அந்த அரசாட்சி என்று சொல்லுகிற பொழுது மனிதன் வாழும் இடமெல்லாம் அரசனுக்கு உரியது, சொந்தமானது. அவன் எப்பொழுது வேண்டுமானாலும் அந்த எல்லைக்குள்ளாக எதை வேண்டுமென்றாலும் செய்யலாம் என்பதுதான் அந்த இஸ்ரேல் ஜனங்களை பொறுத்தவரை ஒரு எழுதப்படாத சட்டமாக இருந்தது. மனிதன் வாழும் இடமெல்லாம் அரசனுக்கு உரியது. அப்படி பார்க்கிற பொழுது அந்த அரசு எது வரைக்கும் நிலைத்திருக்கும் என்று சொல்லி மிக தெளிவாக சொல்கிறார். நிலா உள்ளவரை. ஏன் நிலா உள்ளவரை? எதற்காக இதை ஒரு உவமையாக பயன்படுத்த வேண்டும் என்று சொன்னால், எப்போதும் எக்காலத்திற்கும் நிலைத்து நிற்கிற ஒரு அரசாட்சியாக அது இருக்கிறது. எனவேதான் நிலா உள்ளவரை என்று சொல்லி இது சொல்லப்படுகிறது. இன்னும் ஒரு படி மேலே போய் ஒரு கடல் முதல் மறு கடல் வரை. ஏன் ஒரு கடல் முதல் மறு கடல் வரை என்று சொல்லி பார்க்கிற பொழுது, அந்த இஸ்ரேல் மக்கள் வாழ்ந்த அந்த இடங்களெல்லாம் சுற்றி பார்க்கிற பொழுது மத்திய தரைக்கடல் முதல் செங்கடல் வரைக்கும் இந்த இரண்டு கடல்களுக்கும் இடைப்பட்ட பகுதி அவர்களுக்கு மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது. இன்னும் அதற்கு அடுத்ததாக பார்க்கிற பொழுது செங்கடல் முதல் பெலிஸ்தியர் கடல் வரை அந்த இஸ்ரேல் ஜனங்களுடைய ஆட்சி இருந்தது. எனவே தான் அதற்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. ஒரு கடல் முதல் மறு கடல் வரை. இன்னும் ஒருபடி மேலே போய் இதை பார்க்க வேண்டும் என்று சொன்னால், உலகம் முழுவதற்கும் மனிதன் கண்ணால் கண்டது காணாதது எதெல்லாம் இருக்கிறதோ, மனிதன் அரசாட்சி செய்வது அரசாட்சி செய்யாத இடங்கள் அத்தனையுமே கடவுளுக்கு உரியது. கடவுளுக்காக பணி செய்கிற அரசனுக்கு அது உரியது. இதுதான் நிதர்சனமான உண்மை என்பதை நாம் என்றைக்கும் மறந்துவிடக்கூடாது. சாலமோன், தாவீது அரசர், கிறிஸ்து இவர்கள் மூவருடைய வாழ்க்கையை மனதில் வைத்து நாம் படித்தோம் என்று சொன்னால் இது தெளிவாக இந்த பாடல் நமக்கு புரியும். இன்னும் கொஞ்சம் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், யாரையுமே நினைக்காம சும்மா சாதாரணமாக அப்படியே வாசிச்சுட்டு போனோம்னா இந்த பாடல் ஒன்றுமே இல்லாததை போன்று தோன்றும். ஆனால் எல்லா அர்த்தங்களையும் இது உள்ளடக்கிய ஒரு திருப்பாடலாக இருக்கிறது. எனவேதான் ஆட்சி எப்படிப்பட்ட ஆட்சி என்பதை சொல்லுகிற ஒரு திருப்பாடலாக இருக்கிறது. இந்த திருப்பாடலை நாமும் சரியாக தியானிக்க முயற்சி செய்வோம். ஆமேன். ஜெபம். எங்களை எந்நாளும் அன்பாய் காத்து நேசித்து வழிநடத்தும் எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இறைவனுக்காக ஆட்சி செய்கிற நேர்மையான ஆட்சியாளர்களை எங்களுக்கு தந்தருளும். அந்த ஆட்சியில் நாங்கள் எப்பொழுதும் மகிழ்ச்சியோடு வாழவும் நேர்மையான தீர்ப்புகளை அளிக்கிற நல்ல மனிதர்களை எங்களுக்கு கொடுத்து அரசுரிமையை நாங்கள் எப்பொழுதும் அரசனை தேர்ந்தெடுக்கிற உரிமையை காத்து கொள்ளுகிற ஆற்றலை பொழிந்து வழிநடத்துவீராக. மனிதன் வாழ்கிற இடமெல்லாம் அரசனுக்குரியது என்பதை போன்று நாங்கள் வாழ்கிற இடம் எங்களுக்கு உரியது என்பதை நாங்கள் உணர்ந்து எங்களுக்காக அனைத்தையும் சேர்த்து வைத்துக் கொள்ளுகிற ஆற்றலை பொழிந்து ஆஸ்வதிப்பீராக. ஆமேன்.